ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ நிற்கிறது மாலு மாலு ஹோட்டல். இந்த மாலு மாலு ஹோட்டலை உங்களுக்கு நான் சுற்றி காட்ட போகிறேன்.
ஹோட்டலுக்கு முன்னால் போகன் விழா மரத்தால் டெக்கரேட் பண்ணியிருக்கிறாங்க. பார்க்க வடிவாக இருக்குது.
இங்கே வந்து மாலை போட்டு பொட்டு வச்சு கலாச்சாரத்தோட வரவேற்கிறாங்க.
இப்போ பொட்டெல்லாம் வச்சு விட்டுருக்கு, மாலை போட்டு பொட்டெல்லாம் வச்சிருக்கிறாங்க. இந்த நம்மட கலாச்சாரத்தின்படி தான் இங்கே welcome பண்ணுறாங்க. இருக்காங்க. இந்த welcome ட்ரிங்கை குடிச்சிட்டு நாங்கள் இனி ரூமுக்கு போகிறோம்.
இதுதான் நாங்கள் இப்போ நிற்கிற ரூம் மாலு மாலுவில். இப்படி என்ட்ரன்ஸ்லேயே இப்படி இருக்கிறதுக்காக ஒரு இடம் வச்சிருக்கிறாங்க. இங்காலையும் இருக்கலாம். இப்போ நான் ரூமை காட்டுறேன். இதுதான் ரூம். இது ஒரு ரூம், இது ஒரு ரூம், இது ஒரு டேபிள் தந்திருக்கிறாங்க. ஃப்ரிட்ஜ் இருக்குது. இதுக்குள்ள சோடா எல்லாம் இருக்குது. தேவைன்னா எடுத்து குடிக்கலாம். பில்லில் வரும். இது ஹேங்கர் ஐட்டம், ஹேர் ட்ரையர் எல்லாம் இருக்குது. ஷூ வச்சிருக்கிறாங்க. இது பாத்ரூம். இது டஸ்ட்பின். டஸ்ட்பின் குப்பையெல்லாம் போடுறது. இது கழுவலாம். இது நாங்கள் எங்களுக்கு போட்ட மாலையை கழட்டி வச்சிருக்கிறோம். டஸ்ட்பினை போட்டு விடலாம். சோப், ஷாம்பு எல்லாம் வச்சிருக்கிறாங்க. இது டாய்லெட். இது நின்று குளிக்கிற பாத்ரூம். பாத்ரூம். இது இருந்து குளிக்கிற சிங்க் வந்து.
இது சிங்க். இதுக்கு பின்னால் அப்படியே திறந்து போனால் லாக்கர் இருக்குது. முன்னுக்கு வந்தால் ஒரு ரெஸ்டாரண்ட் உண்டு மாடு மாடுல எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கிறாங்க.
நாங்கள் இப்போ வெளியில் வந்து சுற்றி பார்க்க போகிறோம். வரவேற்கிற இடத்திலிருந்தே மரப்பாதை போட்டிருக்கிறாங்க. அதனால நடந்து வரும்போது வடிவான ஒரு பெரிய ஸ்விம்மிங் பூல் இருக்குது. ரெண்டு சைட்லையும் இந்த ஹோட்டல் ரூம்ஸ்கள் இருக்குது. இந்த கூடாரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஆல்கஹால் ஜூஸ் வகைகள் எல்லாம் ஸ்பெஷல் ஆஃபர் ஒன்று போட்டிருக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு உணவகம் மாதிரி இருக்குது. அதை விட நிறைய போட் வச்சு சின்ன சின்ன கூடாரங்கள் அமைச்சிருக்கிறாங்க. அதுவும் வடிவாத்தான் இருக்குது. நான் இப்போ ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருக்கிறேன் காலமை சாப்பாடு சாப்பிட்றதுக்காக. இங்கே வந்து மண் சட்டியில் புஃபே வச்சிருக்கிறாங்க, டெசர்ட் வச்சிருக்கிறாங்க. இங்கே ரூம் எடுத்தால் காலமை சாப்பாடு ஃப்ரீ.
இது வந்து மாலு மாலு ஹோட்டலில் பின் சைட் கடற்கரை பக்கம் சரியான வெக்கையாக இருந்தது. அதனால் இதை வந்து எடுக்கலை நான். இப்போ தான் கொஞ்சம் வெயில் இறங்கியிருக்கு. அதை வந்து நான் எடுக்கிறேன். அதில் இப்பயும் சனங்கள் நின்று கொண்டு தான் இருக்கிறாங்க. அப்போதையெல்லாம் போட்டிங் எல்லாம் போனது எடுக்கிறதுக்கு சரியான வெக்கையாக இருந்தது. அதனால் வரவே இல்லை நான். இப்போ தான் எடுத்து இதை காட்டலாமான்னு நினைச்சேன். இதுதான் வந்து மானு மாலு ரெஸ்டாரண்ட். இது நைட்டில் இப்படி இருக்குது.
இப்படி சின்ன ஒரு அரைக்கல் லாம்பு தான் கொளுத்தி வச்சிருப்பாங்க.